Hi friends, welcome to En Swasa Payanangal. நான் உங்கள் மோனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஜவ்வரிசியை வச்சு சூப்பரான எளிமையான ஒரு சர்க்கரை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். இந்த பொங்கலை எப்படி செஞ்சு நம்ம வீட்டுக்கு வர ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பொடியான ஜவ்வரிசி எடுத்துக்கலாம், இல்லாட்டி மாவு ஜவ்வரிசி கூட எடுத்துக்கோங்க. இதை எடுத்து இதை ரெண்டு தடவை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க டஸ்ட்டெல்லாம் நம்மளுக்கு வெளியேறணும். அதனால் ரெண்டு தடவை தண்ணி சேர்த்து இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதை வடிகட்டிடலாம். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சதும் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அந்த பாத்திரத்தில் இதை சேர்த்துருங்க. இப்போ ஜவ்வரிசி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஜவ்வரிசி எப்படி வெந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கலான்னா, நம்ம கம்மியாக தான் போடுவோம் ஜவ்வரிசி. கொஞ்ச நேரம் வேக வேக ஆரம்பிக்கும் போது அது நல்லாவே மேலே எலும்பி வரும். அப்போவே நம்மளுக்கு தெரியும் ஜவ்வரிசி வெந்துருச்சா இல்லையான்னு. இப்போது நமக்கு நல்லா வெந்து முக்கால்வாசி பதம் வந்துருச்சு. இதை அப்படியே ஓரமாக வச்சுருவோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஏலக்காயை இடித்து அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இது பாகு பதம் வர வேணாம், லைட்டாக உருகுனா மட்டும் போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு உருக ஆரம்பிக்குது. இப்போ நல்லாவே உருகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஜவ்வரிசியோடு இதை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று பைண்டாகி வரணும். இப்போ நம்மளுக்கு தனித்தனியாக தெரியுது, இது நல்லா பைண்டாகி வரணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக எல்லாமே நல்லா பைண்டாகி வந்துருச்சு. இன்னும் நம்மளுக்கு இது நல்லா ட்ரை ஆகணும். இப்போ இது கூடவே ஒரு கால் கப்பு தேங்காயை துருவி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஜவ்வரிசியோடு இதை சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட் இருக்கும். நம்ம கடிக்கும்போது ஒரு மாதிரி நெரிச்சு நெரிச்சு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை நம்ம ட்ரை ஆக்கிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கிளறிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் நெய் வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பொங்கலுக்கு தாளித்து கொடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நெய் நல்லா உருகவும் எட்டு திராட்சை அதில் சேர்த்து அதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை பொரிச்சு அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இது கூடவே ஏழு முந்திரியை உடச்சி அதையும் இதில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ இதை எடுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரியும் திராட்சையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஸ்ட்ரக்சர் கிடச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சு அப்படின்னா அது ட்ரை ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்ததில் மீதி இருக்கக்கூடிய நெய்யை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் இடையில இடையில உங்களுக்கு நெய் வேணும் அப்படின்னா நீங்கள் நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எனக்கு நெய் கம்மியாக வேணுங்கிறதுக்காக நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்தோம். அதே கப்பில் முக்கால் கப்பு பால், காய்ச்சின பால், கெட்டியான பாலாக எடுத்து அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா பைண்ட் ஆகணும், அந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வருகின்ற பொங்கல் திருநாளில் ஜவ்வரிசி போன்று எதையும் ஏற்றுக்கொள்ளும் வளவளப்பான மனம் கொண்டவர்களாக, தேங்காயைப் போல சுவைக்கு சுவை தருபவர்களாக, பாலை போல தூய்மை கொண்டவர்களாக, வெல்லம் போன்று பேச்சில் இனிமை கொண்டவர்களாக, முந்திரி திராட்சை போல இணைப்பிரியா சொந்தங்களோடு மகிழ்ந்து கொண்டாட பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.